ஓம் நம சிவாய, நம நம சிவாய. 12 பிரதோஷங்களுக்கு சமமான ஒரு பிரதோஷம் சனி மகா பிரதோஷம். அதுவும் வளர்பிறையில் வரக்கூடிய சனி மகா பிரதோஷத்திற்கு அபரீதமான சக்தி உள்ளது. வரும் சனிக்கிழமை யார் ஒருவர் சூட்சமமான வழிமுறையில் திருவண்ணாமலையாரை நினைத்து வழிபாடுகளை செய்கிறார்களோ அவர்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய துன்பங்கள், தொல்லைகள், சிக்கல்கள், பிரச்சனைகள், இடைஞ்சல்கள் அத்தனையும் காணாமல் போகும். உங்கள் வாழ்க்கையில் அத்தனை அற்புதங்களும் ஏற்பட நினைத்தாலே முக்தி தரும் திருவண்ணாமலை கோயிலின் சூட்சமத்தோடு சேர்ந்த சனிமகா பிரதோஷ விரத வழிமுறையை பதிவு செய்கிறேன். முழுமையாய் பார்த்து பயன்படுத்தி வளம் பெறுங்கள். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை. குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. உங்கள் வாழ்வில் அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் லட்ச லட்சமாய் கோடி கோடியாய் அனுதினமும் பெருக வேண்டுமென ஸ்ரீ ஸ்ரீ குபேரபீடத்து குபேரரையும் அண்ணாமலையாரையும் வேண்டிக் கொள்கின்றேன். வரும் சனிக்கிழமை அக்டோபர் 4ஆம் தேதி அற்புதமான தெய்வீகமான சனி மகா பிரதோஷம். ஏன் சனிக்கிழமை வரக்கூடிய மகா பிரதோஷம்னாங்கன்னா, பிரதோஷம் முதல் முதல்ல உருவாகினதே சனிக்கிழமை தான். அதனால தான் சனிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷத்தை சனி மகா பிரதோஷம் என்று சொல்கிறார்கள். அன்றைய தினத்தில் ஆண்கள் தலைக்கு எண்ணெய் தேய்த்து குளியுங்கள், பெண்கள் மஞ்சள் தேய்த்து குளியுங்கள். காலை மதியம் எந்த உணவும் எடுத்துக்கொள்ளாதீர்கள். காலை எழுந்த உடனே கை நிறைய நவதானியத்தை எடுத்து குளித்ததுக்கப்புறம் 9 முறை வலதுபுறமாக, 9 முறை இடதுபுறமாக தலையை சுற்றி அதையே கிழக்கு திசையில் தூக்கி போடுங்க. கையோடு உட்கார்ந்து சகல சௌபாங்கிலையும் தரக்கூடிய அகத்திய பெருமான் அருளிய சிவமந்திரமான ஓம் சிவ சிவ ஓம், ஓம் சிவ சிவ ஓம் என்கின்ற மந்திரத்தை 106 முறை திருவண்ணாமலையை நினச்சிக்கங்க. திருவண்ணாமலையிலேயே உட்கார்ந்துருக்கேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு சொல்லுங்க. அதற்கப்புறம் இந்த இடத்துல ஓம் சிவசிவ ஓம்னு பச்சை குத்துற மாதிரி சிவப்பு கலர் ஸ்கெட்சில் எழுதிக்கங்க. அந்த நாள் முழுவதும் அந்த மந்திரம் இங்கு உட்காரட்டும். ஏன்னா இங்கே தான் நாடி பிடிச்சி பார்ப்பாங்க. இங்கே பதிஞ்சுன்னா உடம்புல இருக்கக்கூடிய 72,000 நாடிகளிலும் சிவநாமங்கள் சென்று பதியும். அதற்கு பிறகு காலை மதியம் உணவு எடுத்துக்கொள்ளாமல் 4 மணிலிருந்து 6 மணிக்குள்ள பிரதோஷ நேரத்தில் சிவன் ஆலயத்திற்கு போங்க. நந்தி தேவருக்கு நடக்கக்கூடிய அபிஷேகங்களை கண்ணார பாருங்க. அங்கே அபிஷேகம் ஆக ஆக மனசுக்குள்ள சுவாசத்தில் கவனம் வச்சு ஓம் சிவசிவ ஓம், ஓம் சிவசிவ ஓம் என்கின்ற மந்திரத்தை மட்டுமே நினைத்து கொள்ளுங்கள். அபிஷேகம் பார்த்து, சிவனுக்கு அபிஷேகம் பார்த்து, ஆரத்தியை பார்த்ததுக்கப்புறம் கோயிலில் கொடுக்கக்கூடிய பிரசாதத்தை சாப்பிட்டுட்டு விரதத்தை முடிச்சுட்டு வீட்டுக்கு வாங்க. முடிஞ்சால் கோயில் இருக்கக்கூடிய பசுவுக்கு 4 மஞ்சள் வாழைப்பழத்தை அன்றைய தினத்தில் கொடுக்கறது பல ஆண்டுகளாக பாவங்களால் உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைக்கும். அதற்கப்புறம் வீட்டுக்கு வந்து மஞ்சளில் சின்னதாக பிள்ளையாரும் மறுபடியும் சின்னதாக ஒரு சிவலிங்கமும் பிடிச்சி ஒரு தீபம் ஏற்றி ஓம் சிவசிவ ஓம் மந்திரத்தை 106 முறை ஜபம் செஞ்சு மஞ்சளை கரைச்சி நெத்தி முழுவதும் வச்சுக்கிட்டு உங்கள் கல்லாப்பெட்டியில் கொஞ்சம் உங்களோட நிலவில் கொஞ்சம் வச்சுட்டு விரதத்தை முடிச்சுக்கலாம். எளிய உணவு எடுத்துட்டு தரையில் படுத்து உறங்குங்கள். அடுத்த நாள் காலையில் எந்திரிச்சு அண்ணாமலையாருக்கு 11 ரூபா காசை எடுத்து வச்சுட்டு, அண்ணாமலையாரே எனக்கு இந்த பிரச்சனைக்காக தான் இந்த விரதம் இருந்தேன், விரதத்தை நான் பரிபூர்ணமாக முடிச்சுட்டேன், என் பிரச்சனையை நீங்கள் முடிச்சு தாங்கன்னு அவர்கிட்ட பேசுங்க. நிச்சயமாக முடிச்சு தருவார் உறுதியாக. ஒரே ஒரு பிரச்சனையை எடுத்துக்கங்க, அந்த பிரச்சனைக்காக விரதம் இருங்க. அந்த பிரச்சனையை அண்ணாமலையாருக்கு காணிக்கை எடுத்து வச்சு அவரின் திருவடியில் விட்டுட்டு உங்கள் வேலையை பாருங்கள். அண்ணாமலையார் நமக்கு சகலத்தையும் மாற்றி தருவார். இதை முழு நம்பிக்கையுடன் வரும் சனிக்கிழமை நீங்கள் செய்யுங்கள். நான் இலங்கையில் இருப்பேன். இலங்கையில் சனிக்கிழமை நான் வழிபாடுல செஞ்சுட்டு உங்களுக்கு பதிவு செய்கிறேன். நீங்களும் செய்யுங்க. மறக்காமல் சிவசிவன் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வரும் வாரம் முழுவதும் நான் இலங்கையில் இருப்பேன். இலங்கை அன்பர்களும் நண்பர்களும் கீழே இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு என்னை சந்திக்கலாம், பயிற்சியில் கலந்து கொள்ளலாம். தொடர்ந்து அக்டோபர் 11 மற்றும் 12 கோயம்புத்தூரில் தனிநபர் ஆலோசனை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அன்பர்கள் நண்பர்கள் அனைவரும் வந்து என்னை சந்திக்கலாம். விவரங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். தீபாவளியை முன்னிட்டு சிறப்பு தீபாவளி ஐஸ்வர்ய குபேர கிட்ட கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த முறை 1008 நபர்களுக்கு 18 விதமான சூட்சும பொருட்களை 48 நாள் பூஜையில் வைத்து 1,00,008 முறை மந்திர உருவேற்றி தருகிறோம். இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தெய்வீக பொருள்களுமே பல அபரீதமான தன்மையை கொடுக்கும். உதாரணமாக ஒரு பொருளை சொன்னோம்னா, நான் கழுத்தில் போட்டிருக்க பாருங்கள், பவளமணி மாலையை ஒரு பிரசாதமாக தரோம். இதுபோல் 18 விதமான பொருட்கள் குறைந்த விலையில் தரோம். அது இல்லாமல் தீபாவளியிலிருந்து நான் சொல்கிற வழிமுறையில் சில பூஜைகளை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு குபேர கடாட்சம் சத்தியமாக நிச்சயமாக கிடைக்கும். கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க தொலைபேசிகளை தொடர்பு கொண்டு உடனே பதிவு செய்யுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். அது வரைக்கும் நல்லதை சிந்தியுங்கள், நல்லது நிச்சயமாக ஏற்படும். அண்ணாமலையாருக்கு அரோகரா.